ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவோடு தான் வந்திருக்கேன். அதோட ஒரு சில டிப்ஸும் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி காலையில் சேமியா உப்புமா தான் செஞ்சேன். சேமியா உப்புமா செய்கிறதுக்கு முதல்ல எண்ணெயை ஊற்றிட்டு சேமியாவை இந்தமாரி கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு செஞ்சிங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கும். தேவையான அளவுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாவோ இல்லை காஞ்ச மிளகாவோ சேர்த்துக்கோங்க. வெங்காயம் மட்டும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை வந்து முக்கால் பதத்துக்கு வதக்கினாலே போதும். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கின உடனே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு பாக்கெட்டுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும், இல்லைன்னா குழ குழன்னு போயிடும். பாருங்கள், நான் இன்றைக்கி 2 பாக்கெட் செஞ்சுருக்கேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்கள், உதிரி உதிரியாக நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்தது இன்றைக்கி என்ன சாம்பார் சாப்பாடு என்ன பொரியலுங்கிறது பார்க்கலாம். காலையில் டிஃப்ரெண்ட்டாக காய் போடாமல் சாம்பார் செய்வோன்னு பார்த்தா, அதான் இன்றைக்கி கிள்ளிப்பட்ட சாம்பார் செஞ்சுருக்கேன். துவரம் பருப்பு, கொஞ்சம் பாசி பருப்பு, வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, ஜீரகம், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். வேக வைக்கும்போதே முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்து தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா 2, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது பருப்பை கடைஞ்சி எடுத்துக்கலாம். நான் நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு எடுத்துருக்கேன். அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். புளிப்பு கொஞ்சம் ஓரளவுக்கு ஏன்னா 2 தக்காளி சேர்த்துருக்கோம், அதனால் புளிப்பு கொஞ்சம் மீடியமாக சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இதை 2 கொதி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி முருங்கைக்காய் பொரியல் தான் செஞ்சுருக்கேன். முருங்கைக்காய் பொரியலுக்கு சோம்பு போட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். காலையில் வீட்டில் சாப்பிட்றதுக்கு சேமியா உப்புமாவும் பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இட்லியும் செஞ்சேன். பாப்பா காலையில் சாப்பிட்றதுக்கு இட்லியும் சாப்பாடு மதியத்துக்கும் எடுத்து வச்சுட்டேன். தம்பிக்கு சாப்பாடு தான், அவருக்கும் சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. தம்பிக்கு சைடிஷ்ஷு இந்த சிப்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். மதியம் ஸ்நாக்ஸுக்கு வீல் சிப்ஸும் மசாலா கடலையும் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாம் பேக் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.